நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது விஜய் வருவார், அஜித் வருவாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் வரல அவங்க.
நாங்க மிஸ் பண்றது அஜித் சாரை மிஸ் பண்றோம். அஜித் சார் வரல, விஜய் சார் கூட வரலன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்றோம்.
ஃபன்னாக இருந்தது, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் வந்தோம். ஆனால் அஜித் விஜயும் வரல, அதை தான் கொஞ்சம் இது இருந்தது. But okay, program is good.
இந்த நிகழ்ச்சியில்.
நேற்றைய தினம் நடைபெற்ற கலைஞர் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்று வீடு திரும்பிய பொதுமக்கள் நடிகர் விஜய், அஜித் ஆகியோர் வருவார்கள், அவர்களை பார்க்கலாம் என்று நினைத்து நிகழ்ச்சிக்கு வந்தோமானால் அவர்கள் வரவில்லை என்று பேசியிருக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவி நெட்டிசன்களின் விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. அதாவது யாருமே கலைஞரை போற்றும் வகையில் எடுக்கப்பட்ட விழாவிற்கு கலைஞரை கொண்டாட வரவில்லை, திரை நட்சத்திரங்களைத்தான் பார்க்க வந்துள்ளனர் என்றும் ஏற்கனவே பாதிக்கு மேற்பட்ட நாற்காலிகள் காலியாகத்தான் இருந்திருக்கிறது. விஜய், அஜித் வரமாட்டார்கள் என்பதை முன்கூட்டியே தெரிந்திருந்தால் மொத்த நாற்காலியும் காலியாகத்தான் இருந்திருக்கும் போலே என்று கலாய்த்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். திமுகவின் முன்னாள் தலைவரும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வருமான கலைஞரின் நூற்றாண்டு விழா நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தது. தமிழ் சினிமாவில் கலைஞரின் பங்களிப்பை போற்றும் விதமாக கலைஞர் நூறு விழாவை தமிழ் திரையுலகம் சார்பில் பிரம்மாண்டமாக தயாரிப்பாளர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கங்கள் என அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து நடத்தியுள்ளது. சென்னையில் உள்ள கிண்டி ரேஸ்கோர்ஸ் திறந்தவெளி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், சாமிதானன் சாமிநாதன் உள்ளிட்ட பல்வேறு பிரமுகர்கள், மேலும் ரஜினி, கமல், சூர்யா, சிவராஜ்குமார், தனுஷ், நயன்தாரா, வடிவேலு, விஜய் ஆண்டனி, இயக்குனர் சங்கர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இத்தனை திரைப்பிரபலங்கள் பங்கேற்றுமே மக்கள் கூட்டம் இல்லாமல் நாற்காலிகள் அனைத்தும் காலியாகவே காணப்பட்டுள்ளது. உச்ச நட்சத்திரங்களான விஜய் மற்றும் அஜித் நிகழ்ச்சியை புறக்கணித்திருப்பதும் பெரும்பாலான நாற்காலிகள் காலியாக இருந்திருப்பதிலும் இருந்து கலைஞர் நூற்றாண்டு விழா படுதோல்வியில் முடிந்துள்ளது என்பதை அறிய முடிகிறது என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது.